கந்தர்வக்கோட்டை அரசு மருத்துவமனையில் காச நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு கந்தர்வக்கோட்டை ரோட்டரி சங்கம் தலைமையில் அரிசி, பழங்கள் மற்றும் சத்தான உணவுப் பொருட்களை வழங்கி சிறப்பித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ரோட்டரி சங்கம் தலைமையில் கந்தர்வக்கோட்டை மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு ஏராளமான அடிப்படை வசதிகளும் மருத்துவ பரிசோதனை முகாம் போன்ற பல்வேறு திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்கு கந்தர்வக்கோட்டை ரோட்டரி சங்கம் தலைமையில் ஒவ்வொரு முறையும் நடைபெற்று வருகின்றது. இதன் அடிப்படையில் இன்று கந்தர்வக்கோட்டை பகுதியில் குறிப்பிட்ட நாட்களாக காசநோயால் அவதிப்படும் நோயாளிகளுக்கு கந்தர்வக்கோட்டை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு அரிசி, பழங்கள், முட்டை மற்றும் அடிப்படை வசதிகளான உணவுப் பொருட்களை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் கந்தர்வக்கோட்டை ரோட்டரி சங்க தலைவர் வெங்கடேஷ்குமார் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். பின்பு செயலாளர் ரவிச்சந்திரன், பொருளாளர் பிரவீன் பாஸ்கர், உதயபாரதி, பிரசாத், முருகேசன் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி சிறப்பித்தனர்.